Hello friends, welcome to Neeshan nature channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான டிஃபன் காம்போ தான். அதாவது மில்லட் சாமையை பயன்படுத்தி ஒரு கார கொழுக்கட்டையும் அதுக்கு தொட்டுக்க ஒரு கார சட்னியும் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேங்காய் சட்னி கூட செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு சாமை எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். அது வந்து 200 கிராம் உங்களுக்கு. இது வந்து இதில் இந்த அரிசியிலனா கூட உங்களுக்கு தெனை குதிரைவாலி இதில் கூட நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். உங்களுக்கு நல்லா பொறுமையாக வறுத்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சாமை நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் கலர் நல்லா மாறி வந்துட்டுருக்கு. கரிஞ்சிடக்கூடாது. நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வறுபடும். உங்களுக்கு பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் அதை மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ இந்த மாத்திரை நல்லா ஒரு 5-6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து தண்ணியை வடித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் அது வடிகட்டில் வடிகட்டலாம், இல்லாட்டி இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா கொஞ்சம் உணர விடலாம். அப்போ தான் அரைக்கிறப்ப மிக்சியில் அரைக்கிறப்ப கொஞ்சம் கரெக்டாக அந்த ஸ்ட்ரக்சருக்கு வரும். இது வந்து ஃபுல்லாக விட்டுறக்கூடாது, ஃபுல்லாக நைஸ்க்கு விட்டுறக்கூடாது. கொஞ்சம் பல்ஸ் மோடில் விட்டு இந்த பேக்கில் பல்ஸ் மோடில் விட்டு கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும். நைஸ் ஃபுல் நைஸ் வரக்கூடாது. பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைச்சிக்கூடாது. பல்ஸ் மோடில் விட்டு சும்மா கொஞ்சம் நல்லா நரடு மாதிரி அரைக்கணும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மோரில் உரைச்சிடலாம். ஒன்று ரெண்டாக பொடிச்சு பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு கப்பு மோர் எடுத்துக்கிறோம். இந்த ஒரு கப்பு மோரில் வந்து நம்ம இப்போ இந்த பொடிச்சு வச்சதை நம்ம போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்து அதையும் ஊற வச்சிடலாம் கையோடு சேர்ந்த மாதிரியே. இது ரெண்டுமே காமனாக நல்லா ஊறட்டும். அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்சம் அடிக்கணமாக தான் இதாக வச்சுக்கலாம், கொஞ்சம் தீயாமல் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு வெங்காயம் போடலாம், ரெண்டு வெங்காயம் போடலாம். ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும். எப்போவுமே இந்த வெங்காயம் வதங்குறப்ப சீக்கிரம் டக்குன்னு வதங்கும்னா லைட்டாக உப்பு போட்டுக்கணும். வெங்காயம் வதங்குற அளவுக்கு போட்டால் போதும்.
கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. பாருங்கள், பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய். நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரம் வேணால் ரெண்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சட்னி வேறு செய்கிறதுக்கு, அதனால் ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதங்கினோடனே இந்த ஊற வச்சிருக்க பாசி பருப்பு எடுத்து போட்டு ஒரு ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இது வந்து வேகாதுன்னு நினைக்காதீங்க. இதில் நல்லா கொஞ்சம் வேகும். அப்புறம் நம்ம என்ன ஊற வச்சுருக்கோம், அப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே கொஞ்சம் நல்லா வேகும். இந்த மாவு வேகிற வேகும். அது இல்லாமல் அப்புறம் இட்லி சட்டியில் கொஞ்சம் வேக வைப்போம், அதனால வெந்துடும். உங்களுக்கு அது வெந்துச்சுன்னா நான் காமிக்கிறேன். நல்லா தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு உங்களுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த கொத்தமல்லியை போட்டுடலாம். ஒரே ஒரு வதக்கு தான், ரொம்ப வதக்கக்கூடாது. வந்து நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம 3 கப்பு தண்ணி ஊற்றணும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கப்பு வந்து மோர் ஊற்றிருக்கோம். அதனால இப்போ நான் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம என்ன அரிசி ஊற வச்சப்பயே அந்த மோரில் ஊற வச்சது வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால இப்போ வந்து இன்னும் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதி வரட்டும் இது. இப்போ நம்ம இந்த துருவி வச்சிருக்க தேங்காயும் போட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான். பாருங்கள், இன்னும் ஸ்லோ பண்ணி வச்சு கொஞ்சம் வேகட்டும். இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பிள்ளைங்கன்னா ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை வந்து இனிப்பு தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டோன்னே 2-3 சாப்பிட்டோன்னு ரொம்ப நெஞ்ச கரைக்கும். அப்போ இது ஒரு மில்லட்ஸில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இனிப்பு சாப்பிட்டது கொஞ்சம் காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, கெட்டி கூட ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியுது. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிச்சு நல்லா கொஞ்சம் சூடு வெது வெதுன்னு ஆற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். ரொம்ப சூப்பரான பக்குவத்துக்கு வந்துருக்குதுங்க. இப்படி கூட எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குது, கலர்ஃபுல்லாக. அதோட ஹெல்த்து, அதோட அது சொல்கிறது, அதோட நன்மை நினச்சோம்னா இப்போயே நல்லா வாய் ஊறுது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இன்னும் வேக வைக்கிறப்ப இன்னும் செம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஆறட்டும். இது 6 நாள் வந்து திறந்து வைக்கூடாது, மூடி வைக்கணும். ஏன்னா காஞ்சிரும் உங்களுக்கு. நம்ம ஹீட்டுக்கு அது காஞ்சிரும். அதனால் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் சொல்லிடுறேன். ஒரு வெங்காயத்துக்கு 3 தக்காளி, கொஞ்சம் கல்லுப்பு, அப்புறம் ஒரு 4 குட்டி வரமிளகா. இது வந்து கொஞ்சம் காரம் நிறையா இருக்கும், காரம் கம்மி நினச்சிடாதீங்க. இது எல்லாமே நைஸாக போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். இது வந்து கொஞ்சம் நான் லேட்டாக, அதாவது நம்ம லேட்டாக தான் சாப்பிடணும்னு சொன்னால் அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டோம்னா ஓகே தான். இல்லை நான் உடனே சாப்பிடணும்னு சொன்னால் இது தாளிச்சு பின்னாடி போட்டு வதக்கணும், அவ்வளோதாங்க வித்தியாசம். அல்ல ரொம்ப நாளைக்கும் கொஞ்சம் 2-3 நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வதக்கி வச்சோம்னா உங்களுக்கு திரும்பி ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை சட்னி அப்படியே வெளியில் இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் அடுப்பத்தை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து இது கொஞ்சம் உண்டன்னு ஊற்றிக்கலாங்க. கார சட்னி பச்சை அரைச்சி சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கார சட்னி உண்டன்னு ஊற்றிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு நீங்கள் உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெருங்காயம் போடணும். கண்டிப்பாக அந்த பச்சையாக இருக்கிறனால பெருங்காயம் போடணும். இது வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னா அந்த மிளகா அரைஞ்சே வரணும். இது திப்பு திப்பியால் இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலர்லேயே வரும் மிளகா சட்னி. ஏன்னா நம்ம வந்து ஃபுட் கலர்லாம் எதுவும் ஆட் பண்ண கிடையாது. உங்களுக்கு நல்லா நைஸாக நிவு நிவுன்னு அரைச்சா மட்டும் தான் அந்த மிளகா அரைஞ்சி இந்த கலர் உங்களுக்கு வரும். பாருங்கள், நான் அப்போல்லாம் சொன்னது தான். நம்ம வந்து 2 நாள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால், இல்லை நம்ம அரைச்ச உடனே சாப்பிட்றதா இருந்தால் நம்ம வந்து இந்த மாதிரி தாளித்து நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்தப்படலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வறுத்தப்படலாம். அந்த பச்சை வாசனை போய் உங்களுக்கு நல்லா வரும். இல்லை நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிட போகிறேன், போய் அரைக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த சுட சுட எண்ணெய் அப்படியே கொட்டிட்டு டக்கு டக்குன்னு கிண்டி விட்டு வச்சிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான். இதுதான் வித்தியாசம். அது நல்லாயிருக்கும். ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வதக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு துளியோ ஒரு சின்ன பிட்டு வெல்லம் வேணால் போட்டுக்கணும், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது பாருங்க, சின்ன துளி வெல்லம்னா அவ்வளோதான். இதை இப்போ ஒரு கிண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து மாவு ஆறி இருக்கும். நம்ம வந்து அது கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கரண்டியில் எடுத்து நல்லா கையில் தேய்ச்சி இழுத்து இழுத்து வச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரும். உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லா ஆறிடுச்சு உங்களுக்கு. அதனால் நல்லா தேய்ச்சி நல்லா மாவில் ஒன்று சேர்த்து பிசைஞ்சோம்னா உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரும் உங்களுக்கு. பாருங்கள், இது மாதிரி பிடி கொழுக்கட்டாவும் பிடிக்கலாம், இல்லாட்டி நமக்கு உருட்டியும் பிடிக்கலாம். நம்மளோட ஷேப் தான் அது. இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக வச்சுன்னா பார்க்க நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா ஷேப்லையும் பிடிச்சி வச்சிடலாம் உங்களுக்கு. நம்ம 200 கிராம் போட்டதுக்கு 25 பீஸ் நம்மளுக்கு வருது. பாருங்கள், இவ்வளோ கையில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்குது பாருங்கள்.
பாருங்கள், தண்ணி எப்போவுமே நான் இடியாப்பமா கொழுக்கட்டை எது வேக வச்சாலும் சரி நல்லா வர தண்ணி கொதிச்சு ஆவி கொதிக்கிற அளவுக்கு இது ஆவி வரணும். வந்தோன்னு வச்சிடலாம். அது ஒரு நிமிஷம் கொதிச்சிடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் கழிச்சு வெந்துருச்சு. அழுங்காமல் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூடாகணும்னு எடுக்கலாம். சுட சுட எடுத்தோம்னா கையில் எடுக்க முடியாது. இப்படி தான் இருக்கணும். அழகாக ஸ்பூனில் எடுத்தால் வந்துடுது பாருங்கள். ஆனால் உடையாமல் கரெக்டாக எடுக்கணும். சுட சுடவே எடுக்கணும்னா கொஞ்சம் கை சூடு தாங்காது. பாருங்கள், சுவையான சத்தான
ஆரோக்கியமான மில்லட் கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
சாம அரிசி கொழுக்கட்டை ரெடி.
நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
Please subscribe, like and share friends. Thank you.